வணக்கம். ஜோதிடத்தில் இந்த தரித்திர யோகம் அப்படிங்கிறது தன யோகத்துக்கு அப்படியே ஆப்போசிட். தன யோகம்னா நம்மளுக்கு தெரியும், வெல்த்தியாக இருப்பாங்க, ரிச்சாக இருப்பாங்க, பொருளாதாரத்தில் எந்தவித குறைபாடுகளும் இருக்காது. அதே அதுக்கு அப்படியே மாறாக எக்ஸாக்ட் ஆப்போசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரித்திர யோகம். அதாவது wealth wealth wise income wise பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பத்தாது, பொருளாதார நிலையில் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலை. இது ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தரித்திர யோகத்தில் ஆறு வகை இருக்குங்க. மெயின் வந்து ஆறு வகை. இந்த ஆறு ரூல்ஸில் பார்த்தீங்கன்னா ஐந்து விதிகள் வந்து லக்னாதிபதியை மட்டுமே வைத்து சொல்லப்படுகிறது. நாம் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் நிறையா ஷார்ட்ஸ் போட்டோம். லக்னாதிபதி கெடவே கூடாதுங்க. ஏன்னா லக்னாதிபதி தான் இந்த ஒன்றாம் அதிபதி. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில், லக்னம் ராசி சந்திரன் இருக்கக்கூடிய இடம் வந்து அது ஜென்ம ராசி. லக்னம் வந்து நீங்கள் பிறந்த நேரத்தை வைத்து அந்த லக்னம் கணிக்கப்படும். லான் போட்டிருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மேஷ லக்னம்னா இங்கே லான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, இல்லை இந்த மாதிரி ஒரு கோடு இருக்கும். ஸோ இது இந்த லக்னாதிபதி இந்த வீட்டின் அதிபதி. இப்போ உதாரணத்துக்கு மேஷத்துக்கு யார் அதிபதி? ஃபிக்ஸ்டு அதிபதி செவ்வாய். இப்போ இந்த செவ்வாய் வந்து கெடக்கூடாது. இப்போ கெடாமல் இருந்தாவே தோஷங்களே இருக்காது அந்த ஜாதகங்களுக்கு. லக்னாதிபதி யாரோ ஒருவருடைய ஜாதகத்தில் வலுத்து இருக்குதோ, வலுத்து இருக்குன்னா என்ன மீனிங்கு? ஜோதிடத்தில் இந்த மாதிரி சில ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், வலுத்து இருக்கணும், பலமாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா உச்சம், ஆட்சி பெற்றிருக்கணும், சொந்த வீட்டில் அவருடைய வீட்டில் இருப்பது, அல்லது செவ்வாய் மகரத்தில் உச்சமாக இருப்பது, அல்லது சுகஸ்தானத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர பாவங்கள் இருப்பது, அல்லது ஒன்று ஐந்து ஐந்து ஒன்பதில் இருப்பது. இந்த ஆறு எட்டு பன்னெண்டுல போய் மறையக்கூடாது. இதுதான் மெயின். லக்னாதிபதி கெட்டாவே அந்த ஜாதகம் வந்து நீங்கள் வீக்கான ஜாதகம், பிலோ ஃபிஃப்டி பர்சன்ட்டுன்னு வச்சுக்கணும். நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்து ஆராயும் போது லக்னம் முதல்ல பார்க்க வேண்டியது லக்னம். லக்னத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, சுப கிரகங்கள் இருக்கா? லக்னம் சில டைம் எம்டியாக இருக்கும், நல்லது. இங்கே பாவ கிரகங்கள், அசுப கிரகங்கள். அசுப கிரகங்கள்னால் என்ன? ஆறு எட்டு பன்னிரெண்டு. அதே மாதிரி பாதகாதிபதி ஒவ்வொரு லக்னத்துக்கும் இருக்கக்கூடாது. இருந்தாவே வந்து அந்த ஜாதகம் நீங்கள் பிலோ ஆவரேஜ் ஜாதகமாக கன்சிடர் பண்ணணும். அப்புறம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு சமாளிக்கலாம். லக்னாதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சு, இல்லை கெடுதல் பகைந்தா பகை கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளோன்னு சேர்ந்து வேற எங்கேயாவது இருக்குது அப்படின்னாவே அந்த ஜாதகம் பிலோ ஃபிஃப்டி பர்சன்ட் தான். தேருமா தேராதான்னு கேட்டிங்கன்னா தேராது. எவ்வளோ கடினமான முயற்சிகள் எடுத்தாலும் அந்த தரித்திரம் விடாது. ஸோ இதில் வந்து நம்ம ஜெகநாதா ஹோரா சாஃப்ட்வேர் பற்றி நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை எப்படி பயன்படுத்துவது, இலவச மென்பொருள் ஆங்கிலத்தில் தான் இருக்குது. நம்ம அந்த வீடியோஸ் வந்து ப்ரீமியமில் சப்ஸ்கிரை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பத்தாது, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கணும். மாதம் ஒரு சந்தா கட்டுற மாதிரி இருக்குது. இல்லை ஒன் டைம் நீங்கள் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை கேன்சல் பண்ணிக்கலாம். அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கும் அது ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருக்கும். நம்ம சேனலில் அதை நீங்கள் ஜாயின் பட்டன் அனுப்பலாம். லிங்க் வேணுங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. அது மற்றபடி நிறைய அட்டவணைகள் போட்டிருக்கோம். அது வேணுங்கிறவங்க ஃப்ரீயாகவே நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். I want chart அப்படின்னு போடுங்க. ஸோ ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் I want chart அப்படின்னு போடுங்க. எல்லா உங்களுக்கு எல்லா என்ன அட்டவணைகள் எல்லாமே அனுப்புகிறேன். ஸோ இந்த நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் மேலும் எனக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். நிறைய வீடியோஸ், நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு. நிறைய பேர் படிக்கிறீங்க, லட்சக்கணக்கில் கொடுத்து ஜோதிடம் படிக்கிறீங்க. நம்ம வீடியோஸ்லாம் ஒரு தடவை ஏற்கனவே நல்லா தீவிரமாக படிச்சுட்டு இருங்க. முதல்ல இருந்து பாருங்கள். அந்த பிளேலிஸ்ட் லிங்க் வேணாலும் நான் அனுப்புகிறேன். அதில் எல்லாம் உங்களுக்கு புரியும் புரியும்படி தான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாகவே என்னோடய யூடியூப் சேனலை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சில வீடியோஸ் மட்டும்தான் அந்த ப்ரீமியமில் இருக்கும். அது கற்று அது வேணுங்கிறவங்க அதை நீங்கள் ஜாயின் பட்டன் அமுக்கிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்கள். எப்படி இந்த சீரியலு ஹாட் ஸ்டார்லாம் பார்க்குறீங்க, அது மாதிரி யூடியூப்லேயும் அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முதல் விதி பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் பரிவர்த்தனையாவது. இது ஒரு வகையான தரித்திர யோகம். அதாவது பன்னிரெண்டாம் பாவங்கிறது விரய பாவம். இப்போ லக்னாதிபதி இங்கே யார்? இப்போ பேசிக் தெரியாதவங்க முதல் டைம் பார்க்குறவங்க, இப்போ இந்த மீனம் மற்றும் தனுசு வீட்டுக்கு குரு அதிபதி, இது மாறவே மாறாது. மேஷம் மற்றும் விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதி, ரிஷபம் மற்றும் து துலாமுக்கு சுக்கிரன் வந்து அதிபதி, மிதுனம் மற்றும் க கன்னிக்கு புதன் அதிபதி, கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், இங்கே மகரத்துக்கு சனி குரு, இந்த கும்பத்துக்கு சனி அதிபதி. இது மாறவே மாட்டாங்க. இப்போ லக்கணத்திலிருந்து நீங்கள் ஒன்று ரெண்டு மூணு கடிகார சுற்றில் எண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு நான் மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்கார் அப்படின்னா இது ஒன்றாம் பாவம், இது ரெண்டாம் பாவம் வருவாய் ஸ்தானம், மூன்றாம் பாவம் தைரியஸ்தானம், அப்படியே வந்தீங்கன்னா பன்னிரெண்டாம் பாவம். இந்த பனிரெண்டாம் பாவங்கிறது விரய பாவம். இப்போ லக்னாதிபதியும் பன்னிரெண்டாம் பாவனும் பரிவர்த்தனை அப்படின்னா இந்த செவ்வாய் இங்கே இருப்பது, செவ்வாய் வந்து மீனத்தில் இருப்பது, இந்த அதிபதி குரு வந்து லக்கணத்தில் இருப்பது, இப்படி இருக்குது அப்படின்னாவே அது ஒரு வகையான தரித்திர யோகம். தரித்திரம் தீராது. ஏன்னா லக்னாதிபதி போய் விரயத்தில் இருக்கார், விரயாதிபதி போய் லக்கணத்தில் இருக்கார். தலை சிந்தனை மூளையினா சிந்தனையே ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போது தரித்திரம் ஏதோ ஒரு தவறான முடிவுகள் எடுத்துகிட்டே இருப்பாங்க, ராங் டெசிஷன் வாழ்க்கை முழுவதும் எடுத்துகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்களாம் வந்து ஆலோசனை யாராவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியிருந்தால் அதுதான் பரிகாரம் அவங்களுக்கு. ஸோ ஆலோசனை கேட்டுக்கணும். ஆள் யாராவது ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து முடிவு எடுக்கணும் இந்த மாதிரி நபர்கள். இப்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் ஆறு குடையவன். இப்போ ஆறாம் அதிபதி நம்மளுக்கு தெரியும் துர்ஸ்தானங்கள் அப்படின்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு. இதில் ஆறாம் அதிபதி தான் சத்ருஸ்தானாதிபதி, பகை நோய் நொடி. இப்போ லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் பரிவர்த்தனை. அப்போ லக்னாதிபதி யார்? செவ்வாய் இங்கே இருப்பது. ஆறாம் அதிபதி யார்? கன்னி. இதுலேருந்து எண்ணி வந்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஆறு கூடியன் புதன் போய் இங்கே லக்னத்தில் இருக்குது. இப்போ லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதி பரிவர்த்தனை ஆகிருக்கு. அது போக மாரக பார்வை, இது மட்டும் இருந்தால் பத்தாது, மாரகாதிபதி பார்வை. பொதுவாக எல்லா லக்னத்துக்கும் மாரகாதிபதி அப்படிங்கிறது ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும். இப்போ சில லக்னங்களுக்கு மூணு எட்டு, சிலதுக்கு பதினொன்று கூட மாரகாதிபதியாக வரும். அது நிறையா அதில் வந்து முன்பின் முரண்பாடுகள் இருக்குது நிறையா ஜோதிடர்களுக்கு இடையே. எது வந்து மா எது மாரகத்தை தரும்னே கண்டுபிடிக்க முடியாது. எட்டாம் பாவமாக ஒருவரை மாரகாதிபதினா உயிர் போவது, உயிருக்கு இல்லது உயிருக்கு கண்டம் விளைவிக்க, உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய கிரகங்கள். இப்போ ரெண்டு இந்த பார்வை மாரகாதிபதி பார்வையும் இது மேலே இருக்குது, புதன் மேலேயோ செவ்வாய் மேலேயோ இருக்குது அப்படின்னா அது தரித்திர யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது இந்த சிலதுக்கெலாம் பரிகாரம் வந்து வேலை செய்யாதுங்க. சில லக்னாதிபதி கெட்டுருச்சுன்னா அப்புறம் பரிகாரம் வந்து நாம் யாராவது ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கணும். ஆண்னா வந்து ஒய்ஃப் வந்து வேலைக்கு போகிறாங்க, அவங்க சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்காங்கன்னா அவங்கள டிபெண்ட் பண்ணி இருந்துக்க வேண்டியதுதான். அதே மாதிரி இல்லை யாரோ ஃபேமிலி சப்போர்ட்டு ஜாயின்ட் ஃபேமிலினா அப்படியே அண்ணன் தம்பி அந்த சொந்த கூட்டு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் அப்படியே டிபெண்ட், இல்லை ஸ்லீப்பிங் பார்ட்னராக வேறு தேர்ட் பார்ட்டி கூட ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே நாம பாட்டுக்கு அமைதியாக ஏதோ ஒரு வருமானம் வருது அப்படின்ட்டு அமைதியாக இருந்துக்கணும். இல்லாட்டி தரித்திரம் வந்து வரும். அது அந்த முடிவெடுக்கும் தன்மையில் ராங் டெசிஷன் எடுத்துருவாங்க. இப்போ ஆறாம் அதிபதி நம்மளுக்கு தெரியும் கடன், தேவையில்லாமல் கடன் வாங்கி அதை திருப்பி கட்ட முடியாமல் தத்தளிப்பாங்க இந்த ஒன்று ஆறு பரிவர்த்தனைலாம். அதே மாதிரி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி எட்டாம் இடம், எட்டாம் இடமும் ஒரு வகையான துர்ஸ்தானம். இந்த ஆறு எட்டு பன்னெண்டில் எட்டாம் இடம் வந்து நம்மளுக்கு தெரியும் ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம். இந்த மறைவு எட்டாம் இடத்துல போய் லக்னாதிபதி செவ்வாய் இங்கே இருக்காருன்னு வைங்க. அதே மாதிரி லக்கணத்தில் கேது இருக்குது. பொதுவாக கேது லக்கணத்தில் சிந்தனையில் இருந்தாவே மனம் வந்து பைத்தியமாயிடும். அதாவது என்னென்னா சரியான குழப்பங்கள் நிறையா வரும் அவங்களுக்கு, தேவையில்லாத இமேஜினேஷன், அதாவது கற்பனையிலேயே வந்து அவங்க வந்து ரொம்ப வந்து பயந்துட்டு இருப்பாங்க. அதாயிடுமோ இதாயிடுமோ நெகட்டிவ் ஆங்கிள்லேயே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதே மாதிரி சந்திரனுடன் கேது இருந்தாலும் அதே தான். இங்கே என்ன சொல்லப்படுது அப்படின்னா லக்னாதிபதி எட்டில் லக்கணத்தில் கேது இப்படி இருக்கும் பட்சத்தில் அதே மாரக பார்வை, இங்கேயும் மாரக பார்வை அப்படின்னா ரெண்டு ஏழு அதிபதிகள் பார்வை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். இப்படி இருந்தாலும் தரித்திர யோகம், சிந்தனை வந்து கெடும், அப்போது தரித்திரம் அப்படின்னு சொல்லப்படுது. என்னடா தரித்திரத்தை போய் யோகம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். யோகம் ஜோதிடத்தில் யோகம் அப்படின்னா சேர்க்கை, இரு கிரகங்களின் சேர்க்கை, யூனியன் ஆஃப் பிளானட்ஸ். இங்கே வந்து மீனிங் மாறும், அந்த யோகத்துக்கான லிட்ரல் மீனிங் வராது. ஜோதிடத்தின் அறிஞர் பொருள் நிறையா இருக்குது. அதெல்லாம் வந்து பேசிக் அடிப்படை பாடம் படிக்கிறவங்களுக்கு அது நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க, படிக்க படிக்க புரிஞ்சுக்குவீங்க. எல்லா வகையான அந்த காம்பினேஷன்ஸையுமே இங்கே வந்து யோகம் தான் சொல்லும். யோகத்துக்கு உண்டான அந்த யோகம், லக்ஷ்மி யோகம், குபேர யோகம், அந்த யோகம் மாதிரி கிடையாது. இது இப்படி சொல்லப்படுது. இங்கே தோஷத்தை தான் யோகம், தோஷத்தையும் யோகம் தான் சொல்லுவாங்க. இப்போ வேணால் செவ்வாய் தோஷம் அது இதுன்னு குஜ தோஷம் அப்படின்னு சொல்லி பழகிட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு பன்னிரெண்டில் இருப்பது. இப்போ இதுதான் மெயின். லக்னாதிபதி போய் ஆறாம் இடத்துலோ எட்டாம் இடத்துலோ பன்னெண்டாம் இடத்துலோ, உதாரணத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னா இங்கே போ இங்கே ஆறில் எட்டில் பன்னிரெண்டில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி வ வருவாயை தரக்கூடிய வருவாய் ஸ்தானாதிபதி நீச்சமாகக்கூடாது. இந்த வருவாய் ஸ்தானாதிபதி மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன், சுக்கிரன் போய் இங்கே நீச்சமாகக்கூடாது. ஸோ இதுதான் ஆறு எட்டு லக்னாதிபதி ஆறு எட்டில் ப பன்னிரெண்டில் மறைந்து எந்த லக்னமாக இருந்தாலும் வருவாய் ஸ்தானாதிபதி நீச்சமாக இருப்பது அது ஒரு வகையான தரித்திர யோகம். ஏன்னா வருவாய் ஸ்தானாதிபதியை கெட்டுருச்சு அப்படின்னா வருவாய் எங்கிருந்து வரும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. ஏன்னா அதுதான் குடும்பஸ்தானம், குடும்ப நபர்களும் கஷ்டப்படுவார்கள். இவர் சரி நாம் வந்து நல்ல பெண்ணாக இருந்தால் ஒரு நல்ல வீட்டுக்கு போயிடலாம், வசதியான வீட்டுக்கு, ஆணாக இருந்தால் ஓகே வசதியான இடத்துல திருமணம் செய்யுது அப்படின்லாம் கால்குலேட் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு அந்த தரித்திரம் விடாது. அதே மாதிரி லக்கணத்தில் பகைவர்கள், லக்கணத்தில் வந்து இங்கே பகை கிரகங்கள் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடிய அதிபதிகள் இங்கே வந்து இருப்பது, புதனோ இல்லை செவ்வாய் இங்கே இவர் இவர் இந்த லக்னத்துக்கு வந்து ரெண்டு ஆதிபத்தியம், மேஷ லக்னத்துக்கு மட்டும் அது விதிவிலக்கு, குரு வந்து இங்கே இருப்பது, இல்லை வேறு பகை கிரகங்கள் லக்னாதிபதிக்கு பகை கிரகங்கள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அதிபதிகள் இருப்பதும் சரி வராது. ஸோ அதே மாதிரி ஒம்பது பத்து தொடர்பு இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக அது தரித்திர யோகத்தை தரும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதிங்கிறது அதிர்ஷ்டம், பாக்யஸ்தானம், பாக்யாதிபதி. இவருடைய பார்வை இல்லை சேர்க்கை இருந்ததுன்னா வலுவாயிடும். இப்போது இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, லக்னத்தில் பகை கிரகங்கள் ராகு கேது, லக்னாதிபதிக்கு பகை கிரகங்கள் இருந்தாலோ இல்லை ஆறு எட்டு ப ஆறு எட்டு பதினொன்று குடையவள், இல்லை செவ்வாய்க்கு வந்து இந்த பாதகாதிபதி சனி பகை கிரகங்கள் லக்கண அசுபர்கள் இருந்தாலும் ஒன்பது அதிபதி ஒன்பது பத்து அதிபதி தொடர்பு இல்லாமல் இருந்தால் அது தரித்திர யோகத்தை சேரும். அதே மாதிரி ஐந்து குடையவன் பூர்வ புண்ணியாதிபதி இவர் போய் ஆறில் மறைவது இந்த இடத்துல இருப்பது. அதே மாதிரி ஒன்பது பாக்கியாதிபதி பன்னெண்டு பன்னிரெண்டில் போய் மறைவது. இப்போ இங்கே ஐந்து குடையவன் யார்? சூரியன் வந்து ஆறில் இங்கே மறைஞ்சிட்டாரு. ஒன்பது குடையவன் குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கார். அப்படின்னா இதுவும் ஒரு வகையான தரித்திர யோகத்தை சேரும். இப்போ இந்த ஆறு வகையான கா காம்பினேஷனில் முதல் ஐந்து பார்த்திங்கன்னா லக்னத்தை பேஸ் பண்ணி தான். அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஜோதிட ஆராய்ச்சி செய்கிறவங்க, ஜோதிட இது ரொம்ப வந்து ஆர்வமாக இருப்பவர்கள் முதல் ஒரு ஜாதகத்தை நீங்கள் எடுத்து பார்த்தோன்னே லக்னத்தை நீங்கள் பார்த்துடணும். இங்கே ஒரு கிர எந்த கிரகம் இல்லையா சூப்பர் அப்படின்னு போட்டுடணும், ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டுடணும். லக்னாதிபதிக்கு கெடுதல் அமைப்பு இல்லையா ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டுடணும். லக்னாதிபதி எங்கேயாவது போய் மறைந்தார் கெட்டிருக்கார் அப்படின்னா ஐம்பது மதிப்பெண் தான் போடணும், ஐம்பது பர்சன்டேஜ் தான். லக்கணத்துலேயும் இருக்கார், பகை கிரகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜீரோ போடக்கூடாது, டென் பர்சன்ட் யாரோ ஒருத்தரை நம்பி தான் அவர் வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். என்ன யோகங்கள், என்ன வகையான யோகங்கள் இருந்தாலும் அது கொஞ்சம் அந்தந்த தசாபுத்திக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஒன்பது ஐந்து குடையவன் ஒன்பது குடையவன் இந்த தசாபுத்தியில் ஓரளவுக்கு அவர்களுக்கு நல்லபடியாக வாழ்வார்கள் வாலிப வயசில். அதாவது அந்த இருபது டு அறுபது வயதில் இந்த நல்ல இந்த சுப தசைகள் வந்துருச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும் வாழ்க்கை வண்டி. இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இப்படிலாம் நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. நம்ம ஜோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்புங்க, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேன் எல்லா டீட்டெயில்ஸும் அப்டேட் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.